இது சீதா கூடவா?
நடந்துருச்சு. பண்ணிக்கிட்டோம்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
பாருக்கா, நம்மளாம் ஏமாத்திட்டு திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிருக்கு.
எல்லாம் சொன்ன எல்லாம் ரியல் தானா?
டேய், நான் தான் சொன்னேன்ல ஒழுக்கத்தை.
அமைதியா இருக்கிறியா?
அப்பா பெரிய ஆள் தான் நீ. நீ முடிவு பண்ணிட்டல. ஆனா உங்க அம்மாவையும் மீனாவையும் ஏமாத்திர பாத்தியா நீ? இவ பாவம் சின்ன பொண்ணு எதுவும் தெரியாதவன்னு சொல்லிட்டு இருக்கிறோம் இருக்கிறா. அவளோட படிப்பை நிறுத்திட்டு உனக்காக தானே அவ வேலைக்கு. மீனாவை கூட நீ போலீஸியா நீ? அவளை எப்படியோ பேசி ஏமாத்தி வீட்டுக்கே தெரியாம
சாட்சி கையெழுத்து போட்டேன். சீதாக்கு அவங்க அக்கா மீனா தான் சாட்சி கையெழுத்து.
யோ என்ன இவனை நல்லவனாக்கிறதுக்கு பாரு மீனா, இந்த அருண் தான் அவரை செட்டப் பண்ணி
ஆமாமா, சீதாவோட
பிடிச்சனால நாலு கேள்வி கேள்வினா.
என்ன மன்னிச்சிருங்க.
என்னடி சொல்ற? அப்ப இவங்களுக்கு நீதான் கல்யாணம் பண்ணி வச்சியா?
என்னடா முத்து, உன் பொண்டாட்டி உன்
ஏய் சொல்லாம கல்யாணம் பண்ணி வச்சிருக்க
வேண்டியதாயிடுச்சு. அப்புறம் இவரை சமாதானப்படுத்தி ஊரறிய
இந்த அருண், நீயே இப்படி பண்ணிட்டு இல்ல?
இல்லைங்க, நான் சொல்றேன்.
வேணா, பெரிய முட்டாள். இல்ல இல்ல, நீங்க பண்ணுங்க, நான் இங்க இருக்க.
மாப்பிள போகாதீங்க மாப்பிள, அவ பண்ணது தப்புதான்.
ஐயோ, ஒரு ஆளே இல்லை, என் பொண்டாட்டியே நினைச்சிட்டால. இதுக்கு மேல நான்
டேய் முத்து, டேய் முத்து, எங்கடா போற? டேய்
உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்ச மனுஷன் எப்படி தலை குனிஞ்சு இவளுக்குதான் புத்தி இல்லைன்னா உனக்கு இப்படி என்னைய நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்களேடி. இது இப்படி பண்ணிட்டாளுங்களே என்ன? வேணாண்டி, எப்போ என்கிட்ட சொல்லாம மற
பேசுறீங்க.
நீங்க பாருங்க, முதல்ல இப்ப கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
அத அவங்களே பண்ணி உங்க பையன் பண்ணது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா?
நடந்ததை இனிமே மாத்த முடியாது.
முடிச்சிருவோம், மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாமா?
இல்ல, நல்ல மனுஷ மனச நோகடிச்சிருக்கீங்க. நம்ம குடும்பத்துக்கோங்க, நானும் இங்க இருக்க மாட்டேன்.
என்னங்க நில்லுங்க.
ஏன் இங்க உட்காந்துருக்க?
வேற எங்கடா போய் உட்காரணும்? சுடுகாட்டு
எனக்கு ஏன் ஊத்திட்டு இருக்க? நான் குடிக்க மாட்டேன். என்ன காரணம்?
முதல் கிளாஸ் இந்த ஏமாத்த வேலைக்கு பிளான் போட்டு கொடுத்ததுக்கு.
யார் அந்த முட்டாளு?
நான் தான் அந்த முட்டாள். எது நடந்தா எனக்கு என்னடா, உனக்கு வேணா.
ஏன்டா சிரிக்கிற?
முக்கியமானவனா ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணப்பவே சொல்லியிருக்க மாட்டாங்களா?
சொன்னா கேள்றா, வேணாண்டா குடிக்காதடா. அங்க உன் மாமியார் நீ இல்லாம கல்யாணமே நடக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நடத்திக்க சொல்லு, நான் வர மாட்டேன். வேணா நீ ஒரு ரவுண்ட்ஸ் போட்டு.
முத்து சொன்னா கேளு, அந்த குடும்பம் உன் மேல அவ்வளவு
வச்சிருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுடா. என்ன இந்த கிளாஸ் தானே அவ? ம், நீ போனாங்கல்லடா. செல்வம் உன்னை போக சொன்னேன்டா.
கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை தானே ஆல்ரெடி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிருக்கேன். அருண் ஓவரா பேசிட்டா, அதான் சொல்லிட்டேன். அருண் முதல்ல கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
பண்ணிருக்க கூடாதுதான். உன் நிலைமை எனக்கு புரியுதுப்பா. ஆனா என்கிட்ட நீ இத முன்னாடியே சொல்லிருக்கலாம். ஆயிட்டா இனிமே இந்த கல்யாணத்தை யாராலையும் தடுக்க தெரியாம பண்ணிட்டீங்களேங்கிற கோவம் தான்ப்பா நடக்கும்.
பிரச்சனை
அவர் போன் எடுத்தாராடா?
இல்லக்கா, ரிங் போயிட்டே இருக்கு.
மன்னிச்சிடுமா. பேசாதடி. ஆனா உனக்கு உன் வாழ்க்கை தான் பெருசா போச்சுல்ல. இப்போ உனக்கு சந்தோஷமா?
அம்மா, நீ
நீங்களா முடிவெடுக்கிற அளவுக்கு வந்துட்டீங்கல்ல. பெத்தவ நான்
ஆயிட்டு இருக்காதம்மா. அக்கா, நீ ஏன்க்கா இப்படி பண்ண?
அம்மாவும் அவருக்கு பொண்ணு பாத்துட்டு இருந்தாங்க. சீதாவும் அவரை சொன்னேம்மா. அப்புறம் எல்லாரையும் சம்மதிக்க வச்சிடலாம் தான் நினைக்கிட்ட
மறைச்சதை கூட என்னால மன்னிக்க முடியும்டி. உன் புருஷன் வச்சிருக்க. நான் எதெல்லாம் நடக்க கூடாதுன்னு நினைச்சேனோ நீ கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாத்தியா?
பண்ணா அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுமா. இருந்துச்சு. இப்ப நான் சந்தோஷமா தானமா இருக்கேன்.
அந்த மாப்பிள்ள கோவக்காரன்னு உனக்கு நல்லா தெரியும்ல.
இந்த நம்பிக்கை இருக்கு.
மா, இப்ப பேசுடா.
இந்த கல்யாணம் நடக்கணும்னா மாப்பிள்ள வரணும் மாதிரி போயிடும். அப்புறம் இவ்வளவு அந்த குடும்பத்துல போய் வாழ.
கல்யாணத்துக்கு வரணும் அவ்வளவுதானே? அவர் வருவாருமா. அவர் நீ கல்யாண பொண்ணு, நீ இங்கே தான் இருக்கணும்.
அக்கா இல்லக்கா, கால்ல விழுந்தாவது நான் மன்னிப்பு கேக்குறேன். நானும் வரேன்க்கா.
சரி வா போலாம்.
ஏய் ஏய் இரு கா.
என்கிட்ட கூட இத சொல்லவே இல்ல.
அண்ணி சீதாவுக்காக தான்
கொடுத்த ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடுங்கன்னு. ஆனா நான் சொல்றது
அதான் அவனுக்கு இருக்க கோவமே. மா,
இதுக்கு தான் நான் அப்பவே கேட்டேன், நீங்க நல்ல இடமே பார்த்திருக்கலாம். இப்ப பாருங்க, கல்யாணம் பாருங்கடா. மண்டபத்துக்கு வந்து கல்யாணம் நடக்கலைன்னா தாங்க உங்க பையன் உங்களுக்கே தெரியாம போய் கல்யாணம்.
விஜயா, யாரும் யாரையும் மாத்தல. இதை பார்க்கணும்னு இப்படி பண்ணிட்டாங்க. நீங்க எதையும் தப்பா
வரணும்னு நான் நினைச்சேன். அது வாழ்க்கை கிடைச்சிருச்சு, எனக்கு அது போதும்.
இதே ஒரு கெட்ட குடும்பம் போல இருக்கு, திருட்டு கல்யாணம் பண்ண.
கல்யாண பொண்ணோட எங்க போற?
அவர் எங்கன்னு?
நீங்க எங்கம்மா போறீங்க? அவன் வந்தோடனே பேசிக்கலாம்.
அவர் எங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
இது எவனோ அருண்னு சொன்னேன், அருணோட ஓடி போயிருச்சு.
பின்னாடி போய் உக்காந்துருக்கேன்.
எனக்கு தான் முதல் ஹெலிகாப்டர் அடிச்சானா?
அங்க ஒரு கிரனேட் போடு.
ஓ இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஓ என்னை தான் அடிக்கிறானுங்க.
இந்த வண்டியை கண்டிப்பா மாத்தணும்.
உனக்கு திறமைதாயா இந்த காட்டுக்குள்ள இந்த வண்டி வச்சு ஓட்டுற பத்தி.
இது இந்த பாட்டை அழுத்திடு, இரு வர.
எதுக்கு எதுக்கு இந்த வேலை உனக்கு சொல்லு.
இரு, ஹீலிங் பண்ணிட்டே இரு. போ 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 போ.
இந்த மாதிரி ஏன் சர்க்கஸ் பண்றப்ப
ஏ, அப்படி போத அடிச்சிருவானுங்க. ரைட் எடு, ரைட் எடு, ஃபுல் ரைட் எடு.
மாட்டேங்குதே.
பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னா இரு, இன்னும் ரெண்டு எடுக்கணும். எங்க போனா காலி நம்ம.
பயத்துக்கே பயம் காட்டுறவங்க அந்த டேவிட் பில்லா. முன்னாடி முடியுது. இங்க ஒரு படையே இருக்குது.
அப்படியே போ, அப்படியே போ. ரைட் லெஃப்ட் எடு, லெஃப்ட் எடு.
ஏ பஞ்சரான வண்டி தான்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்க நம்ம ஆளுங்க இருக்கானுங்க?
ஜி வா ஜி வா ஜி வா ஜி. ஹெலிகாப்டர் மட்டும் போடு.
பைலட் அப்படியே பைலட் மட்டும் போட்டுரு. சரிதான். அதான் சொல்றது கூட வர மாட்டேங்குது. பின்னாடி வந்துட்டானுங்கயா.
காடி ஓட்டணும், காடி பின்னாடி ஹீல் பண்ணிக்கோயா.
வா. பண்ணவா? சரி, நடந்தே போனா கூட போயிடலாம் நம்ம, வா.
அடி விழுவுதியாவா? வளைஞ்சு வளைஞ்சு ஓடியா, ஒரே டைரக்ஷன்ல ஓடாது.
இங்க அப்படிதான் ஓடிட்டு இருக்கோம். அப்படியே இந்த ரோட கிராஸ் பண்ணியா?
ஆமா.
ஏய், உள்ள கண்ணு தூக்கி வச்சுட்டு ஓடு.
கேக்குறோம் நம்ம.
ஐயோ, ராங் ரூட்ல வேற எங்கேயோ வந்துட்டு இருக்கோம் நம்ம.
ஏ, எல்லோ டாட்டே காமிக்கல. ஏன் எல்லோ டாட் காமிக்கல?
ஏய், ஆமா, எல்லோ டாட் ஏன் காமிக்கல?
தெரியல எனக்கும். வண்டியில போனாதான் காமிக்குமோ?
ஜி, என்கிட்ட வண்டி இருக்கு, வா.
பக்கத்துல வந்துட்டோம், இந்த பக்கம் தான் நினைக்கிறேன். வா.
வண்டி என்கிட்ட கிடச்சிச்சு ஜி. வண்டியில போனாலும் எல்லோ டாட் இல்லையா?
ஜி,
ம்.
ஹெலிகாப்டர் கீழே இறக்கிட்டேயா?
ஹெலிகாப்டர் இப்படி கீழே இறக்குன?
அவன் சுட்டானா ஏற முடியல இதுலயும். எடுத்துட்டு வா.
ரெண்டு பேரும் உட்கார முடியுமான்னு பாரு.
அதுன்னு நினைக்கிறேன். புரியல. வா, இந்த பக்கம் தானா?
போட்டானுங்க போ.
ஜீப் இருக்குல்ல?
இருக்கு. ஆனா எப்படி நம்ம எல்லோ டாட் ஏன் காமிக்கல? எனக்கு புரியல எனக்கு கான்செப்டே.
ஏன் பின்னாடி தானே வர?
ஏ நம்ம ரூட் தப்பா போயிட்டு இருக்கோம்யா.
இல்லையா, கரெக்ட் தான்யா. அந்த டவர் கிட்ட தான் போகணும்.
முடிச்சிட்டானுங்க என்ன. ஆமா, நிக்க நிக்க முடிச்சிட்டானுங்க. ரூட் தான் தப்பா போயிட்டு இருக்கோம்.
கரெக்டாக தான் ஏர்போர்ட் இருக்கா? ஃப்ளைட் இருக்கு பாரு.
ஆ
क्या करते जी
GTA GTA.
அந்த டவர்ல வேற இது பண்ண சொல்றாயா?
அவ்வளவுதான், நீ காலி. எல்லாம் எனக்கு வெடிக்க விட்டுறாங்க ஃப்ளைட்டை. டோஜ் எப்போ ஃபோன் பண்ணி கேமுக்கு கூப்பிடுறான் பார்த்தல.
நேரத்துக்கு போனா எப்படி கேம் போக முடியும்?